ஹாய் சொந்தங்களே, மற்றும் ஒரு நன்றி கடன் சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். இது எனது அன்பு உடன்பிறப்பு சகோதரி மேரி புஷ்பம் அவர்களுடைய மீட்டுக்கு என்னால் போக முடியவில்லை. சென்னையில் மீட்டு நடைபெற்றுள்ளது மிக சிறப்பாக. அந்த மீட்டுக்கு என்னால் போக முடியவில்லை. எனது அன்பு உடன்பிறப்பு மேரி சிஸ்டர் அவர்கள் நமது காக்குங்கரங்கள் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு முந்தைய தினம் வருகை தந்து விழாவை மிக மிக சிறப்பாக நடத்தி கொடுத்துள்ளார்கள். சிஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கான சீல்டை வந்து நமது காக்குங்கரங்கள் ஃபங்க்ஷன் ஸ்டேஜில் வந்து எனக்கு கொடுத்து என்னை கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் எனது நன்றி கடனை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது காக்குங்கரங்கள் குடும்பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் பார்வதி சிஸ்டர் அவர்கள் எனக்கு இந்த கிரீடத்தை வைத்து எனக்கு மாலை மரியாதை எல்லாம் செலுத்தி மிக சிறப்பாக என்னை கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தேவா சூர்யா, சமூக சேவகர் தேவசூர்யா, சென்னை சேர்ந்த தேவசூர்யா பிரதர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் என்னை மிக அருமையாக கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அன்பு நெஞ்சங்கள் குரூப்பில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து சகோதரர்களும் வருகை தந்து, அட்மின்களும் வருகை தந்து மிக பிரம்மாண்டமாக என்னை கௌரவப்படுத்தியுள்ளார்கள். என்னை கௌரவப்படுத்தின அனைத்து என் நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.